கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கட்டுமானத்துறை பொறியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு பாண்டிச்சேரி கட்டிட பொறியாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. ஈரோட்டில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பொறியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிமெண்ட், ஜல்லி, கம்பி போன்ற முக்கியமான கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்தும் வகையில் அரசே கொள்முதல் செய்து விநியோகம் செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
அரசு உடனே இதை கவனத்தில் கொண்டு இந்த பொருட்கள் விலை ஏற்றத்தை உடனடியாக குறைக்கணும், சரிங்களா? அதை நாங்கள் வற்புறுத்துகிறோம். இப்போதைக்கு இதை ஒரு 10 நாள் காலத்தில் இந்த விலை ஏற்றத்தை குறைக்க, அப்படி இல்லைன்னா இது தொடர் போராட்டமாக மாற்றுறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது நாங்கள் அரசுகிட்ட அதை ரொம்ப எதிர்பார்க்கிறோம். இது உடனடியாக அதை செஞ்சு இந்த தொழிலை காப்பாற்றணும் அப்படிங்கிறது எங்களோட இது.
இதேபோன்று கும்பகோணம் பழைய மீன் அங்காடி அருகே கட்டட தொழில்நுட்ப வல்லுநர் நல சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது ஜல்லி, மணல், எம்சாண்ட் போன்ற பொருட்களின் விலையை கட்டுக்குள் கொண்டுவர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
6 மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா எம் சாண்ட், பி சாண்ட் ஜல்லி விலை வந்து 50-60% உயர்ந்திருக்கிறது. இதை ரத்து செய்ய கோரியும் கட்டுமான பொருட்களை வந்து அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் கொண்டு வந்து ஒரு ஒழுங்குமுறை விலை நிர்ணய ஆணையம் அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி இந்த அடையாள வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.